இங்க பாரு, முட்டாளா இருக்கலாம், ஆனா திருட்டு வேலை பண்றவங்களா இருக்க கூடாது.
நான் என்ன திருட்டு வேலை பண்ண?
அதான் ஆதார் கார்டு விஷயத்துல என்கிட்ட எதையும் மறைக்கிறீங்க. நான் மயில சர்ப்ரைஸா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். போற இடத்துல ஐடி ப்ரூஃப் கேக்குறாங்க.
அப்பனா வெளியூருக்கு எங்கேயாவது போறீங்களா? ஹோட்டல் எங்கேயாவது தங்க போறீங்களா மாப்ள? என்ன ஐடி ப்ரூஃப் வேணும்?
ஆதார் கார்டு.
போன தடவை நீங்க ஆதார் கார்டு கேட்டபோது குழப்பம் ஆயிடுச்சுன்னு சொல்லி மறுபடியும் மயிலோட ஆதார் கார்டை நான் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சிருந்தேன். இதான் மயிலோட கார்டு, இந்தாங்க.
கொடுங்க மாமா.
ஆ.
மாமா.
மயிலு, நீ என் கூட கொஞ்சம் வா, வெளியில போயிட்டு வந்துடலாம்.
சந்தோஷமா போயிட்டு வாப்பா.
பல தடவை பல மாதிரி கேட்டதுக்கு அப்புறமும் நீ உன் ஆதார் கார்டை கண்ணில் காட்டவே மாட்டேங்கிற. உன்னோட வயசு என்ன?
உங்களுக்கு இப்போ 28னா எனக்கு 26. 26. இது யாரோட ஆதார் கார்டு மாமா?
உன்னோட தான்.
நான் பிறந்த வருஷம் 94 இல்ல 99. எப்படி இது மாறுச்சு? என்னைய மாட்டி விடணும்னு நீங்க தான் எதையோ நம்பரை மாத்தி போட்டிருக்கீங்க. இது எப்படி உங்க கைக்கு வந்தது?
எல்லாம் உங்க அப்பா கிட்ட இருந்தா வாங்கினேன். என்னையோட 3 வயசு பெரியவடி நீ.
ஆஹா, நீங்க தப்பா சொல்றீங்க. 3 வயசு இல்ல மாமா, 2 தான். 2 வயசு 7 மாசம். அதுவும் நீங்க கணக்குன்னு பாத்தீங்கன்னா 2 வாரம்.
இப்பதானே சின்னவன் சொன்ன, அதுக்குள்ள எப்படி மாத்தி சொல்ற? வயசு இங்க ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அதை மறைச்சிருக்கீங்க பாத்தீங்களா? அதாண்டி என்னால தாங்கிக்கவே முடியல. இப்போ நல்லா கையும் களவுமா மாட்டிக்கிட்டல. வயசு போய், படிப்பு போய், வேலைக்கு போறதுல போய், குழந்தை விஷயத்துல போய், எத்தனை போய். இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாதுப்பா. இன்னைக்கு நான் வீட்டுல சொல்லதான் போறேன்.